ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் காட்டன் டூ பீஸ் செட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி இமேஜ் பார்ப்போம். இமேஜ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆர்டர் போடுவோம்.
ஒரு மூணு நாலு variety வந்து பார்க்க போகிறோம்.
M to double X L size வரைக்குமே இது அவைலபிள் இருக்குது.
இது வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, காட்டன் டூ பீஸ் செட்டு இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு நான் ஆர்டர் போட்டேன்.
டூ டபுள் நைனு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டூ பீஸ் செட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
ஆனால் ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்குறேன் ரொம்ப சூப்பராக இருந்தது.
நம்மளும் வந்து நிறைய ஃபாஸ்ட் மூவிங்கில் சென்டான கலெக்ஷன்ஸ் இது.
பார்த்ததை விட வீட்டுக்கு வந்தது நேரில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.
உங்களுக்கு டாப்பு அண்டு வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்டும் வந்துடும்.
இது வந்து எஸ் சைஸ் நான் ஆர்டர் போட்டிருக்கேன், சரிங்களா? அதனால நான் வேர் பண்ணியெல்லாம் காட்ட மாட்டேன்.
இமேஜில் பார்க்குறத விடவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸு.
ஏன்னா எம் சைஸ் தான் எனக்கு செட்டாக இருக்கும். எம் சைஸ் வந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
டாப்பும் வந்து உங்களுக்கு அதுக்கு மேட்சாக வந்து எலாஸ்டிக் டைப்பில் பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு நெக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்டாக டாப்புக்கு தகுந்த மாதிரியே உங்களுக்கு வந்து பிரிண்டடில் பேண்ட்டும் வந்து கொடுத்துருவாங்க.
ரொம்ப சூப்பராக இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கு. த்ரீ பை ஃபோர் hand வந்துடும்.
பிரிண்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். Three by four hand, round neck, boat neck அந்த மாதிரி தான் வரும்.
overlock பண்ணியிருப்பாங்க, ஆனால் lining கொடுத்துருக்க மாட்டாங்க.
இதில் சைடு ஓப்பன் டாப்பு, அதுக்கு மேட்சாக வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் டைப் பேண்ட்டு இல்லாட்டி ரோப் கொடுத்துருவாங்க.
லைனிங் தேவையே இல்லை, ஏன்னா துணி வந்து நல்லா திக்காகவே இருக்கும். உங்களுக்கு டாப் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் வர வரைக்குமே, நல்லா முட்டி கீழே வர வரைக்குமே இந்த டாப் லென்த் இருக்குது.
ஃபுல்லாகவே வந்து ஓவர்லாக் உங்களுக்கு பண்ணியிருக்கும். நான் வச்சிருக்கிற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சைஸு, எம் சைஸ் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும்.
எலாஸ்டிக் டைப்பில் பேண்ட் வந்திருக்கும். சில டைம் இதில் நாட்டும் கொடுக்கறது உண்டு.
இது வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. நான் ரிவ்யூ போட்டு காட்டிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ போட்டு காட்டுறதுக்காக இது பண்ணியிருக்கேன்.
இந்த பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெறும் இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது.
இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் எல்லாம் பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க.
வேணும்னு நினைக்கிறவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க.
M to double X L size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள். இதில் இருக்கிறது எல்லாமே இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அந்த மாதிரி பார்த்துட்டு தான் நான் ஆர்டர் போட்டேன். ஆனால் நேரில் வந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இதுலேயே ஒரு நாலஞ்சு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் எல்லாமே இந்த வீடியோவில், இந்த வீடியோ ஃபுல்லாகவே night dress collection தான் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் வந்து காமிச்சிட்டேன். அடுத்த ஆப்ஷன், அடுத்த இது பார்க்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா S to double X L size வரைக்குமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே நான் சைடில் ஷோ பண்ணியிருக்கேன். இதில் ஒரு நாலு கலர் அவைலபிள் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. எல்லாமே இதே மாதிரி பிரிண்ட்டு தான் உங்களுக்கு வரும். பேட்டர்ன் வந்து மாறும். பிரிண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்லாக்ல எந்த மாதிரி பிரிண்ட் வருதோ அதே மாதிரி பிரிண்ட்டு தான் உங்களுக்கு இன்னொரு கேட்லாக்லேயுமே வந்து வரும். ஸோ இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே சைடில் கொடுத்துருக்கிற கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதில் இந்த சைஸும் வந்து பார்த்திங்கன்னா எஸ் சைஸ் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வேர் பண்ணி வாங்கி வேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் காலேஜுக்கு கூட இது வேர் பண்ணிட்டு போகலாம். அடிஷ்னலாக இது கூட ஷால் போட்டு நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பேண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தாகவே வந்து கொடுத்துருக்குறாங்க. டாப்பும் உங்களுக்கு வந்து பேண்ட்டும் சேர்ந்தே உங்களுக்கு டூ டபுள் நைன் தான். S to double X L size வரைக்குமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன்ஸு. பார்க்குறதுக்கும் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்தாலும் இதோட கலர்ஸ் எல்லாமே நான் மறுபடியும் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சுடுங்க. Cash on delivery, free shipping, delivery seven to ten days. இது மட்டும் இல்லாமல் நைட்டி, குர்த்தி, சாரீஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரிக்குன்னு தனி குரூப் இருக்குது. அதுலேயுமே அப்டேட்ஸ் கொடுப்பேன். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதில் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடலாம். இதில் இருக்கிறது எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான், ஒரே மாடல் தான். இமேஜை விடவே வந்து பார்த்திங்கன்னா நேரில் உங்களுக்கு துணி ரொம்ப சூப்பராக வந்து வரும்.
கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஆர்டர் கொடுத்த கலெக்ஷன்ஸ் இது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா S to double X L two double நைனோட collections. இதோட ரிவ்யூ வீடியோவும் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். பார்த்துட்டு இந்த இதே பேட்டர்னில் மூணு இது வந்து ரிவ்யூ கொடுத்துருக்கேன் நான். ஸோ இந்த கலர் பாருங்கள், ரெட் கலரில் இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. நான் இந்த பேட்டர்னே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு மூணு கலெக்ஷனோடது உங்களுக்கு வந்து ரிவ்யூ காட்டிட்டேன். பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. இப்போ என் கையில் இருக்கிற சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு
என் கையில் இருக்கிற சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸு. வேர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேண்ட் வந்து நல்லா நீளமாக லென்த்தாக இருக்கும். வேர் பண்ணி பார்த்தீங்கனாலேயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே டைப்பில் தான் இது வரைக்கும் இந்த மூணு வீடியோவில் காமிச்சது எல்லாமே இதே பேட்டர்ன் தான், வேறு வேறு கலரில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆர்டர் போட்டுக்கோங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாமல் கலெக்ஷன்ஸ் முடியறக்குள்ளே நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.